பொதுவாக பெண்களுக்கு இருபது முதல் இருபத்தைந்து வயதில் திருமணமாகிவிடும். பின் கணவன், குழந்தைகள், குடும்பம், ஸ்கூல், வேலை என நாற்பது வயது வரை மிகவும் பிஸியாக இருப்பார்கள். நாற்பதை தொடும்போது இருபது வருட குடும்ப வாழ்க்கை முடிந்திருக்கும். அஜித் மாதிரி கனவு கண்டவர்கள் எல்லாம் அப்புக்குட்டி போன்றவருக்கு வாக்கப்பட்டு அவர் சாயலில் இரண்டு மூன்று குழந்தைகளையும் பெற்றிருப்பார்கள். அவர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பிளஸ் டூ படிக்கும் வரை பின்னாலேயே சுற்றி வந்துவிட்டு காலேஜில் கால் வைத்ததுமே அவர்களுக்கு என ஒரு தனி நண்பர்கள், அவர்களோடு வெளியே போவது, அம்மாவிடம் ஷேர் பண்ணிய விஷயங்கள் எல்லாம் இப்போது நண்பர்களிடம் ஷேர் பண்ணுவார்கள். அம்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் இடையே தவிர்க்க முடியாத ஒரு இடைவெளியும் உருவாகும். குழந்தைகள் வளர்ந்து வளர வளர அவர்களின் எதிர்காலம், படிப்பு என சிந்தனை திசை திரும்பி கணவனுக்கும் மனைவிக்கும் இடையிலான நெருக்கமான தருணங்களும் காதலும் ரொமான்ஸும் கூட குறைந்து இரண்டு பேருக்கும் இடையே ஒரு இடைவெளியும் உருவாகும். இந்த தோழிகளையும் கல்யாண மேடையிலேயே கலட்டி விட்டிருப்பார்கள். கணவன் பணம் சம்பாதிக்க ஓட, குழந்தைகள் மார்க்கை தேடி ஓட, பெண்கள் மட்டும் அந்த ஆபத்தான நாற்பது வயதில் தனிமையில் இருப்பார்கள். தன்னுடைய நேரம் செலவழி செலவழிக்கவோ தன் சமையல் குறித்தோ தனித்தன்மை குறித்தோ பாராட்ட ஆள் இருக்காது. இது போன்ற தனிமையில்தான் தூக்கம் வருவதும் தடைப்படும். டிவி, போன் தவிர்த்து கொஞ்சம் படித்தவர்கள் நண்பர்கள் சொல்லியோ அல்லது தனக்கே தெரிந்தோ இன்டர்நெட் பயன்படுத்த தொடங்குவார்கள். அதிலும் ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைத்தளங்கள் தான் முதல் சாய்ஸ். முன்பின் தெரியாத நபர்களுடன் பொழுதுபோக்காக பேச ஆரம்பித்து நாளடைவில் அதற்கு அடிமையாகி நள்ளிரவு வரை பேச்சுகள், போட்டோ பரிமாற்றங்கள் என நாம் என்ன செய்கின்றோம் என்று உணர முடியாத அளவுக்கு அந்த நட்பு சென்று கொண்டே இருக்கும். பெரும்பாலும் பெண்கள் தான் அதில் அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். நன்கு பழக்கமான நம்பிக்கையான நண்பர்களிடம் எந்த நேரத்திலும் பேசினாலும் தவறில்லை. ஆனால் இது போன்ற சமூக வலைத்தளங்களுக்கு புதிதாக வருவோர் நள்ளிரவில் ஆன்லைனில் இருப்பது மிகவும் ஆபத்தான ஒன்று. பொதுவாக இரவு பத்து மணிக்கு மேல் நன்கு அறிமுகமில்லாத நபர்களிடம் சேட் பண்ணும் பெண்களை ஆண்கள் தவறான கண்ணோட்டத்தில் தான் பார்க்கிறார்கள் என்பதை பெண்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் எவ்வித பிரச்சனைகளும் இல்லாத ஒரு பெண் நள்ளிரவில் அறிமுகமில்லாத ஆண்களிடம் பேச வேண்டிய அவசியமே இல்லை. இதை ஆண்களின் கணக்கு. பெண்கள் குடும்ப பிரச்சனையிலோ மன அழுத்தத்திலோ இருக்கும்போது யாராவது ஆறுதல் சொன்னால் மனதுக்கு இதமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் சொல்பவரின் உள்நோக்கம் என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளவும் வேண்டும். ஆடு நனைவதற்காக ஓநாய் ஆறுதல் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நள்ளிரவில் ஆன்லைனில் இருக்கும் பெண்களை ஆறுதல் வார்த்தை சொல்லியோ, அன்பாக இருப்பது போல நடித்தோ, அழகாக இருப்பதாக பொய் சொல்லியோ, பணத்தாசை காட்டியோ, ஆபாசமாக பேசியோ தன் வலையில் சிக்க வைக்க ஆயிரக்கணக்கான ஓநாய்கள் அலைந்து கொண்டிருக்கின்றன.
முன்பின் தெரியாதவர்களின் புகழ்ச்சிக்கு ஒருபோதும் மயங்காதீர்கள். உங்கள் குடும்பத்து பிரச்சனையில் மற்றவர்களை குளிர்காய அனுமதிக்காதீர்கள். உங்கள் தனிமைக்கு குடைபிடிக்க சாத்தான்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். தனிமைக்கு குடைபிடிக்கும் அதே நேரத்தில் உங்கள் குடும்பம், உங்கள் மதிப்பு, உங்கள் குழந்தைகள் எல்லாவற்றையும் மனதில் வைத்துக்கொண்டு நல்ல நண்பர்களை மட்டும் உடன் வைத்துக் கொள்ளுங்கள். உங்களின் தற்காலிக ஆறுதல் தேடல் நிரந்தரமான குடும்பத்தில் சலசலப்பை ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதில் கவனம் கொள்ளுங்கள். Strictly avoid midnight chatting with unknown person. விழித்திடுவோம். சமூக விழிப்புணர்வு பதிவு இது. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும், இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் பிடித்திருந்தால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.